வணக்கம் நண்பர்களே. ஒரு செய்தி பார்த்தேன். தமிழக முதல்வர் விக்ரவாண்டி தேர்தல் ஜெயிச்சதுக்கு திமுக வெளிப்படையான ஜனநாயக நெறிப்படி, ஜனநாயக நெறி முறைப்படி களம் கண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தொண்டர்களுக்கு அவர் வெளியிட்ட அறிக்கையில் வந்திருக்கு செய்தி, பத்திரிகை செய்தி இது. தமிழக மக்கள் திமுக மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த இடைத்தேர்தல் வெற்றி எடுத்து காட்டுகிறது. மக்கள் மீது நாமும் நம் மீது மக்களும் நம்பிக்கை வைத்திருப்பதால் இந்த வெற்றி எதிர்பார்த்தது தான். ஆனால் விக்கிரவாண்டியில் ஒரு இடைத்தேர்தல் என்பதுதான் கொஞ்சம் எதிர்பாராதது. திமுக வெளிப்படையான ஜனநாயக நெறிமுறைப்படி களம் கண்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன வெளிப்படையான ஜனநாயக நெறி? பிஎம்கேனுடைய செய்தி தொடர்பாளர் கே பாலு என்ன சொல்லியிருக்காருன்னா, தொகுதியில் தேர்தல் அறிவித்த உடனே திமுக பணம் விநியோகம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முதல் கட்டமாக 1000 1000 கொடுத்தாங்களாம் அப்படின்னு அவர் சொல்லி, அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு இவங்க தான் சொல்லணும். இவர் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர் பாலுங்கிறவர் பேசியிருக்கிறாரு. அவர் முதல் கட்டமாக 1000, இப்போ ரெண்டாவது கட்டம் காசு கொடுத்தாங்கிறாரு. பொருள் டோக்கன் கொடுத்து அரிசி, ப்ரொவிஷன், மற்ற விலை உயர்ந்த பொருட்கள் அப்படி இப்படின்னு எத்தனையோ கொடுத்தாங்கன்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாரு. 50 கோடி ரூபாய்க்கு மேலே செலவழிச்சிருப்பாங்க. ஒரு சில பத்திரிகையில் 250 கோடிங்கிறாங்க. இது உண்மைன்னு தெரியல. பட் பணம் விளையாண்டுருக்குது. எப்படி திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லி பண்ணாங்களோ அந்த இதை இங்கேயும் பண்ணியிருக்காங்கங்கிறது குற்றச்சாட்டு. அது போக இந்து முன்னணி தலைவர் கே சுப்பிரமணியங்கிறவர் 30 மந்திரிகளுக்கும் நூற்றுக்கணக்கான எம்எல்ஏகளுக்கும் அந்த தொகுதியில், இடைத்தேர்தல் நடக்கும் தொகுதியில் என்ன வேலைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஒரு தொகுதியில் ஜனநாயக முறைப்படி களம் காண்பதற்காக இவங்க மொத்த மிஷினரி அங்கே போய் இறக்கி பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. இதுதான் வெளிப்படையான ஜனநாயக நெறிப்படி களம் கண்டது அப்படிங்கிறது இவங்களுடைய திராவிட மாடலோ என்னமோ யாருக்கு தெரியும். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் என்பது நம் கருத்து. இது இல்லை என்றால் அது பொய்யான தகவல் என்பதை அவர்கள் சரியான முகாந்திரத்தோடு பதில் சொல்ல வேண்டும் என்பது நம் கருத்து. பணம் விளையாடி இருக்கிறது என்பது சந்தேகம் இருக்கிறது. பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தமிழக முதல்வருக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாராம். நீட்டில் உயர்கல்வி அமைப்பில் உள்ள குறைபாடுகளை நீட் தேர்வு அம்பலப்படுத்தி உள்ளது அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்கு அவர் எழுதின லெட்டரில் எழுதியிருக்கிறாராம். நீட் தேர்வால் கிராமத்து மக்கள் சம வாய்ப்புடன் போட்டியிட முடியாத நிலைமை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு அவர் அதில் சொல்கிறாரு. மக்களின் வரிப்பணத்தில் நடத்தப்படும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் வசதி படைத்த சிலருக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைப்பதை தடுக்கும் கூட்டுக்கடமை நமக்கு உள்ளது. இது வந்து இந்த மாதிரி ஒரு விவஸ்தை இல்லாத வாதம் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. முதல்ல நீட் தேர்வை கொண்டு வந்தது 2013 மத்திய அரசாங்கம், காங்கிரஸ் தலைமையில் இருந்த யூபி அரசாங்கம், ஐக்கிய ஜனநாயக கூட்டணி, மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு, அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இவருடைய கட்சிக்காரங்க ஆட்சியில் தான் அது வந்தது. அப்போ திமுகவும் மத்திய கூட்டணி அரசாங்கத்தில் இருந்தார்கள், அவர்களும் இந்த முடிவில் பங்கெடுத்தனர். அப்படி இருக்கையில் இது வந்து இதுதான் எல்லாத்தையும் சமம் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படிங்கெல்லாம் தவறான வாதம். இந்த நீட்டு கூடாதுன்னு சொல்லி கேஸ் போடும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து நீட் தேர்வு வேணும் அப்படின்னாங்க. ஏன்னா தகுதி வேணுங்கிறதுக்காகத்தான் இது வந்ததே. அப்படி இருக்கையில் அது கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டினுடைய முடிவுக்கு அப்புறம் அது வந்து ஃபைனாலிட்டி, இது இறுதி லெவலுக்கு வந்து விட்டது என்று அர்த்தம். அது சரியும் கூட. இப்போ ஆரம்பத்தில் தமிழக மாணவர்கள் சிரமப்பட்டாங்களே ஒழிய இப்போ வந்து தமிழக மாணவர்கள் நல்ல நிலைமையில் ஸ்கோர் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இதை செய்யக்கூடாதுங்கிறது வந்து நல்லதை கெடுப்பதற்கு இவர்கள் செய்யும் முட்டுக்கட்டை என்று எனக்கு தோன்றுகிறது. ரெண்டாவது, நீட் தேர்வில் இந்த வருஷம் தவறுகள் நடந்தது வெளியே வரும்போது அது சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடக்கு, அந்த மொத்த ஓவரால் நடக்குது. அந்த தவறுகளை தண்டிக்க வேண்டும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஒரு தவறு நடக்கிறதுக்காக அந்த திட்டத்தையே கைவிட்டீங்கன்னா நம்ம நாட்டில் எதையுமே செய்ய முடியாது. எந்த திட்டத்தில் தவறு நடக்காமல் இருக்குது? தவறை சப்போர்ட் பண்ணி நான் பேசலை, அதை நிவர்த்தி செய்ய வேண்டும், உண்மையான மெரிட்டுக்கு இடம் கொடுக்க வேண்டும். டாக்டர் மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க நல்ல திறமையானவங்க வர்றது, ஏழை மாணவர்களும் நல்ல கல்வி வசதி கொடுத்தால் பணக்காரர்கள் என்ன சிட்டியில் வளர்ந்தவங்க அவங்களோட மிக அருமையான லெவலில் ஏழை கிராமத்தில் வர்ற மாணவர்களும் செயல்பட முடியும் என்பது என் வாதம். தேவை ஆரம்ப கல்வியிலிருந்து தகுதியான தரமான கல்வி வழங்குவதே. அதுவே நாடு பூரா ஒரே லெவலில் கொண்டு வந்தால் இன்னும் நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. அது படிப்படியாக கொண்டு வரணும். அதனால் அந்த நீட் தேர்வுக்கு எதிர்த்து இவங்க பேசுகிறதெல்லாம் வேஷம். ராகுல் காந்தி பேசுகிறதுக்கு இந்த வருஷம் நடந்த குறைகளை பேசினால் அது நியாயம். எதிர்க்கட்சி தலைவர் கடமையாற்றுகிறார் என்று அர்த்தம். பேப்பர் லீக் ஆச்சு, அது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற கேட்கறது வந்து நியாயமான கேள்வி. ஏன்னா படித்து ஒருத்தன் கஷ்டப்பட்டு வரையில பேப்பர் லீக் பண்ணி காசு கொடுத்து மார்க்கை வாங்கிட்டு போகிறவன், அதாவது பேப்பர் லீக்கேஜில் வந்து முழு மார்க் எடுத்து அதில் பாதி பேர் திருப்பி பரிச்சை எழுதி போகல ரீடெஸ்ட்டில், ஏன்னா அவங்களால முடியாது. அந்த மாதிரி இதை வந்து எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் கேள்வி கேட்க வேண்டும். அரசுக்கு அரசு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது நியாயமானது. ஆனால் நீட்டே நியாயம் இல்லைன்னு சொல்ல இவங்க தான் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி வேஷம் போடுறது என்னைக்கு தான் நிற்குமோன்னு எனக்கும் தெரியலை. சரி, சமீபத்தில் நடந்த மிக துரதிருஷ்டவசமான, மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய படுகொலை, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்பவர். அவரை பற்றி என்னென்னமோ எழுதியிருக்காங்க, அதை பற்றிலாம் உள்ளே போகல. இருந்தாலும் கொலைகாரர்கள் பழிக்கு பழி எதுவாக இருந்தாலும் இந்த கொலை வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. அவரை பற்றி படித்ததில் ஒரு முக்கியமான அம்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தன்னை தேடி வர்ற மக்கள், நம் மக்கள் படிக்க வேண்டும், படித்தால்தான் நாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்வார் என்று எல்லாரும் எழுதினாங்க. அதை கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி தலைவர்கள் தான் நாட்டுக்கும் தேவை. பிள்ளைகள் படிக்க வேண்டும், படித்தால்தான் நல்ல கல்வி படிக்க வேண்டும், படித்தால்தான் நம் பிள்ளைகளும் முன்னுக்கு வர முடியும், வீடும் முன்னுக்கு வரும், நாடும் முன்னுக்கு வரும். அந்த மாதிரி பேசுகிறவர்னு சொன்னாங்க. அவருடைய கொலையில் வந்து ஏதேதோ அரசியல் பேசுனாங்கன்னு வைங்களேன். இதில் வந்து அந்த சரண்டரான ஒருத்தனை வந்து ஆயுதங்களை பதுக்கி இருந்த இடத்துக்கு காட்ட போனோம் அப்படிங்கிற சொல்லி அவன் திடீர்னு ஆயுதத்தை எடுத்து தப்பிக்க முயற்சி பண்ணா, போலீஸ்காரங்களை தாக்கிட்டு தப்பிக்க பார்த்தான்னு என்னமோ சொல்லி என்கவுண்டர் பண்ணி ஒருத்தனை காலி பண்ணிட்டாங்கங்கிறாங்க. இதில் என்ன சந்தேகம்னா, அரசியல் கட்சி இவர் அண்ணாமலை எழுப்பியிருக்க கேள்வி நியாயமான கேள்வி. அவர் என்ன கேட்டிருக்கிறார், அவருடைய நிருபர்கள் பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் கொலை வழக்கில் திமுகவினரும் சிக்கியுள்ளனர். இதனால் உண்மையை மூடி மறைக்க போலீசார் முயற்சி செய்கின்றனர். வழக்கை அவசர கதியில் முடிக்க காரணம் என்ன? வழக்கை அவங்க முடிக்கிறாங்கன்னு நான் எடுக்கலை. பட் ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் தொடர்பாக பல கேள்வி எழுகிறது. நியாயமாக ஒருத்தன் சரண்டரானவன் எதுக்கு தப்பிச்சோட ட்ரை பண்ணுறான், இது ஒரு கேள்வி. இன்னொன்று, சரண்டரான ஒருத்தனை மட்டும் கூட்டிட்டு போய் ஆயுதங்களை தேட வேண்டிய காரணம் என்ன? 8 பேர் 10 பேர் சம்பந்தப்பட்ட கொலையில் ஒருவனை மட்டும் தனியாக கூட்டு போய் ஆயுதங்களை தேடணுங்கிறது என்ன? மற்றவங்களாம் அங்கே ஆயுதம் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாமலே அந்த இடத்துல வந்து சேர்ந்தாங்களா என்ன? இதையெல்லாம் போலீஸும் விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டுள்ளது. போலீஸ் இந்த கேஸை நியாயமான முறையில் செய்வார்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் அல்ல, அரசும் ஒருவேளை திமுகவினரும் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களையும் கட்சி சார்பற்று சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்பது நியாயமாக சிந்திக்க வேண்டியவனுடைய கேள்வி, வேண்டுகோள். அதை அரசு செய்ய வேண்டும் கண்டிப்பாக. இந்த மாதிரி கொலை எதுவும் இனி நடக்காத அளவுக்கு போலீஸ் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து ரவுடிகள் லிஸ்ட்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி பத்திரிகையில் பார்த்தேன். நாடு பூரா அதை எடுத்து அந்த ரவுடிகள் தொல்லையை ஒழிப்பது நாட்டுக்கு நல்லது என்பது என் கருத்து. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.